வீட்டில் ஃப்ரிட்ஜ் வச்சிருக்கீங்க, அந்த ஃப்ரிட்ஜை நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்க்காதீங்க. ஏன்னா அதை பார்த்ததுக்கப்புறம் ஒவ்வொரு வாட்டி அந்த ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ணும்போதும் இந்த வீடியோ தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். ஏன்னா நானும் என்னோட ஃப்ரெண்டும் டூ தௌசண்ட் டுவெல்ல இந்த ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் இதெல்லாம் ரிப்பேர் பார்க்கக்கூடிய ஒரு கடையில் வேலை பார்த்துட்டு இருந்தோம். அப்போ எங்களுக்கு கால் பண்ண ஒரு கஸ்டமர் இந்த மாதிரி அவரோட வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரிட்ஜானது திடீர்னு நின்று போச்சு அப்படின்னும் அதை வந்து பார்க்க முடியுமான்னு கேட்டிருந்தாரு. ஸோ இப்போ நாங்களும் அவரோட வீட்டுக்கு போனோம். ஆனால் அந்த வீட்டுக்கு போய் பார்த்தப்போ அந்த ஃப்ரிட்ஜுடைய ஃப்ரீசர் பாக்ஸில் மட்டும் நல்லா எம்சிலாம் போட்டு ஒட்டி யாருமே ஓப்பன் பண்ண முடியாத மாதிரி நல்லா டைட்டாக ஒட்டி வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் எக்காரணத்தை கொண்டும் அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணாமல் உங்களோட வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டும் வெளியே போயிட்டாரு. இப்போ நாங்களும் அந்த ஃப்ரிட்ஜை ஓட வைக்கிறதுக்காக என்னென்னவோ பண்ணி பார்த்தோம். பட் நாங்கள் என்ன பண்ணாலும் அந்த ஃப்ரிட்ஜானது ஓடவே இல்லை. ஸோ இப்போ ஒரு கட்டத்தில் அந்த ஃப்ரிட்ஜை எப்படியாவது ஓட வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹவுஸ் ஓனர் வர்றதுக்கு முன்னாடி அந்த ஃப்ரீசர் பாக்ஸை ஓப்பன் பண்ணி என்ன பிரச்சனை மட்டும் பார்த்துட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம். பட் அதை ஓப்பன் பண்ணி பார்த்த எங்களுக்கு பயங்கரமான ஷாக். ஏன்னா அந்த பாக்ஸில் இருந்தது துண்டு துண்டாக வெட்டப்பட்டு பிளாஸ்டிக் பேக்கில் பேக் பண்ணப்பட்டிருந்த ஹியூமன் பாடி பார்ட்ஸ். அண்ட் அந்த பார்ட்ஸ்லேருந்து வளைஞ்ச ரத்தம் தான் அந்த ஃப்ரிட்ஜோடைய ட்ரெயின் சிஸ்டத்தை அடைச்சு ஓட விடாமல் பண்ணியிருக்கு. அண்ட் இதெல்லாம் பார்த்து நாங்கள் ஷாக் ஆகி நிற்கக்கூடிய அதே சமயத்தில் அந்த வீட்டுடைய மெயின் டோர் கிட்ட இருந்து ஹவுஸ் ஓனரோட குரல் கேட்டுச்சு. அண்ட் அந்த குரல் என்ன அப்படின்னா, நீங்கள் கண்டிப்பாக இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ இனிமேல் நீங்களும் இந்த வீட்டிலேருந்து வெளியே போக முடியாது. ஸோ எப்பவும் போல் இதுவுமே ஒரு ரியல் ஸ்டோரி கிடையாது, நான் எழுதின ஒரு கற்பனை கதை தான். ஸோ இந்த மாதிரி கதைகளை டெய்லி கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.